தன்னுடைய இளம் வயதில் சமத்துவத்திற்காக ஒரு வீர சாவு கண்டு இந்த மண்ணில் ரத்தம் சிந்தி, நான் ரத்தம் சிந்துகிற இந்த இடத்தில் சமத்துவம் முளைத்து எழ வேண்டும் என்று விரும்பினார். இன்று சமத்துவத்திற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த விதையை விதைத்த மாபெரும் தலைவன் இமானுவேல் சேகரன் அவர்கள். பல்வேறு கிராமங்கள்ல இரட்டை டம்ளர் முறை என்று இருந்தது. என்னுடைய அனுபவத்தை நான் பார்த்ததில்லை, என்னுடைய முன்னோர்கள் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த இரட்டை டம்ளர் முறை என்ற அந்த முறையை ஒழிப்பதற்கு முன்னின்று போராடினார். இன்னைக்கு ஒருத்தர் சமூகத்திற்காக, இன்னைக்கு என்ன சொன்னாங்க, அண்ணன் சுதாகர் வந்து சமூகத்துக்காக பணியாற்றுகிறான்னு சொன்னார். இன்னைக்கு ஒருவன் சமூகத்துக்காக போராட துணிந்தால் அவனுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் தியாகி இமானுவேல் சேகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முப்பத்தி மூணு வயதில் படுகொலை செய்யப்பட்டார், வீர மரணம் எய்தினார் என்றால், அன்று சமூக பணி செய்வதற்கு ஒருவன் துணிந்தால் அவனுடைய துணிச்சலை தவிர வேறு எந்த பாதுகாப்பும் கிடையாது. உயிரை ஒருவன் கையில் எடுத்து வைத்து விட்டுதான் சமூக பணிக்கு வர முடியும். அந்த காலகட்டத்தில் ஒரு இளைஞனாக தன்னுடைய இன்பங்களை எல்லாம் துறந்து தன்னுடைய குடும்பத்தை பற்றி சிந்திக்காமல் இந்த மண்ணில் சமத்துவத்திற்காக போராடிய ஒரு மாபெரும் தலைவன் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள். அவர் இறக்கிற போது அவருடைய மூத்த மகளுக்கு வயது பன்னெண்டு வயது என்று அவர்கள் இந்த கிராமத்துக்கு கூட நான் அழைத்து வந்திருக்கிறேன். நிறைய கிராமத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவர்கள் சொன்ன இந்த வரலாற்றுப்படி அவர்களுக்கு பன்னெண்டு வயது இருக்கும்போது அவர் இறந்திருக்கிறார். சரி, இதெல்லாம் நாம் ஏன் வந்து இந்த மாதிரி விழா நடத்தி அவர்களை ஏன் நினைவு கூற வேண்டும் என்று சொன்னால், எந்த மண்ணில் வீரம் போற்றப்படுகிறதோ அந்த மண்ணில் மீண்டும் வீரர்கள் தோன்றுவார்கள். எந்த மண்ணில் தியாகம் போற்றப்படுகிறதோ அந்த மண்ணில் மீண்டும் தியாகிகள் தோன்றுவார்கள். என்ற அடிப்படையில் நாம் வீரத்தை தொடர்ந்து போற்ற வேண்டும், தியாகத்தை நாம் போற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த விழாவை நாம் முன்னெடுத்து நடத்துகிறோம். அந்த அடிப்படையில் நீங்கள் நடத்துகிற இந்த விழா உண்மையிலே நீங்கள் போற்றுதலுக்குரியவர்கள். இன்னைக்கு இந்த நேரத்துல தேவேந்திர குல வேளாளர் கிராமம் பரமக்குடியிலிருந்து இங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எத்தனை கிராமங்களில் இது போல விழா நடக்குது என்று நீங்க பார்க்கணும். அதிலும் நீங்கள் நடத்துகிற விழா, இந்த மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு மூலமாக நீங்க நடத்துகிற விழா என்பது ஆடல் பாடல் போல அவர் சொன்னாரு, இங்க கரகாட்டம் என்று நடக்கும். நீங்க நினைக்கிற கரகாட்டம் இல்லை. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச கரகாட்டம் கோயில் கூட எப்படி இருக்கும்னா கயிறு கட்டி இருக்கும், அது உள்ள எப்படி நிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்முடைய எல்லோரும் அந்த கயிறை சுத்தி எப்படி உட்கார்ந்திருப்போம், சிலர் எப்படி நம்ம வெக்கப்படுவோம் தெரியும். அப்படியான நிகழ் நிகழ்வுகள் இல்லாமல் இங்கே நடக்கிற நிகழ்வுகள் ஒரு எழுச்சியை ஒரு மகிழ்ச்சியோடு கலந்து ஒரு கருத்தியலை விதைக்கின்ற ஒரு நிகழ்வாக இங்கே ஒருங்கிணைப்பு செய்து நடத்துகின்ற இந்த கிராமத்திற்கு நான் தலைவணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த இந்த கிராம இளைஞர்களை நான் மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறேன்.
நம்முடைய முன்னோர்களின் வரலாறுகளை படிக்கணும். ஒரு தலைவன், ஒரு மனிதன் தலைவனாக உருவாவது என்பது மிகப்பெரிய கடினம். அப்படி தலைவனாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் இன்று இறைவனாக வழிபாட்டுக்குரியவனாக மாறி இருக்கிறான் என்று சொன்னால் இந்த மகத்தான தலைவன் இமானுவேல் சேகரனுடைய வாழ்க்கை வரலாறை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று முப்பது இளைஞர்கள், இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களை நம்முடைய தியாக தலைவரோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தால் அவர் எந்த உணர்வோடு இந்த மண்ணில் வாழ்ந்தார் என்ற செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக வாழ்வது வாழ்க்கை அல்ல. பிறருடைய சந்தோஷத்தில் இருக்கிற சந்தோஷம் வேற எந்த இடத்திலும் கிடைக்காது. அதுபோல இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு ஒரு பண்பாடு உண்டு. நிறைய வரலாறு இருக்கிறது. நீங்க அந்த வரலாறு எல்லாம் தேடி படிக்கணும். இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றம் என்று கேட்கிறோம். எல்லோரும் சொல்றான் தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறாங்கன்னு. தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கேட்டோம், இருபத்தி ஒண்ணுல கொடுத்தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அந்த தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கேட்கிற போது எல்லாம் சொன்னா, என்ன இவங்க தேவேந்திர குல வேளாளர் தேவேந்திர வேளாளர் அரசாணை என்று கேட்கிறாங்க, சாதி பேருக்கு ஒரு புதுசா ஒரு பேர் கேட்கிறாங்க என்று எல்லோருடைய பார்வை இருந்தது. இவர் ஏதோ சாதி பெருமை பேசுகிறார்கள் என்று ஒரு பார்வை இருந்தது. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சாதி பெருமை தேடி சென்று உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கேயும் தேடி செல்ல வேண்டாம். தேவேந்திர குல வேளாளருடைய பெருமை எல்லா கோயில்களும் இருக்குது. நீங்க பழனி கோயிலுக்கு போனா தேவேந்திர குல வேளாளருடைய பெருமை தெரியும். திருச்செந்தூர் கோயிலுக்கு போனா தேவேந்திர குல வேளாளருடைய பெருமை எங்கே வரலாற்றில் இருக்கிறது. எந்த கோயிலுக்கு நீங்க சென்றாலும் தேவேந்திர குல வேளாளருடைய பெருமை இருக்கிறது. எந்த இடத்தில் நீ அகழாய்வு பண்ணாலும், நீங்க இன்னைக்கு தொல்லியல் துறை அகழாய்வு பண்றான்ல, இங்க இருக்கிற ஆதிச்சநல்லூர் அது பேரே மாற்றிருக்கிறான். அது ஆதிச்சநல்லூர் கிடையாது, அது ஆதி நித்த குடும்பம் வாழ்ந்த ஆதி நித்த நெல்லூர். அது அந்த இடத்துல தோண்டினாலும் யாருடைய வரலாறு வரும் பார்த்தா அவன் சொல்லுவான் தமிழனுடைய வரலாறு வந்ததுன்னு. அந்த தமிழன் யார் என்று கேட்டால் அது தேவேந்திர குல வேளாளர்கள் வாழ்ந்த அடையாளம் தான் அங்க இருக்கிறது. கீழடியில போய் நீங்க தோண்டினாலும் என்னதான் இருக்கும்? தேவேந்திர குல வேளாளர்கள் அடையாளம் இருக்கும். எந்த நீங்க இங்க இருக்கக்கூடிய சிவகங்கையில போய் நீங்கள் அகழ்வாய்வு பண்ணாலும் என்ன இருக்கும்? தேவேந்திர குல வேளாளருடைய வரலாறு தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த மண்ணோடு வாழ்ந்த மக்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள். லாபம் இல்லாத தொழிலை யாருமே செய்ய மாட்டான். இன்னைய வரைக்கும் விவசாயம் லாபம் இல்லாத தொழிலாக இருந்த போதும் அந்த தொழிலை கைவிடாமல் இன்று வரை செய்யக்கூடிய ஒரே இனம், ஒரு மனித கூட்டம் இந்த மண்ணில் வாழ்கிறது என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான். என்னன்னா அது உயிர் தொழில். தேவேந்திர குல வேளாளர்கள் விவசாயத்தை வேண்டாம் என்று விட்டுவிட்டால் இந்த மண்ணில் மனிதன் வாழ்வதற்கான, உயிர் வாழ்வதற்கான நிலை இல்லாமல் போய்விடும். அப்படி ஒரு பெருமையான சமூகம். அதனால பெருமையை தேடி சென்று அடைய வேண்டிய நிலை தேவேந்திர குல வேளாளருக்கு இல்லை. பிற ஏன் சாதி அவர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கேட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கேட்டதற்கான ஒரே காரணம் எங்களுடைய வாழ்வியல் அடையாளம் வேளாண்மை. அந்த வேளாண்மையை எங்களுடைய அடையாளமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்தியல். இரண்டாவது, நீண்ட நெடுங்காலமாக பட்டியல் சமூகத்தில் இருக்கிறோம், அதுல அடைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற மட்டும் போய் நீ என்ன சாதின்னு கேட்டா, இப்ப இந்த அம்மாட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நம்ம கிராமத்துல நம்ம தாய்மா சகோதரிட்ட போய் அக்கா நீங்க என்ன சாதின்னு சொல்லி இந்த மக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வருவாங்க. அவன் போய் கேட்பான், நீங்க என்ன சாதின்னு கேட்டா ஒரு அம்மா சொல்லும், நாங்க தான் நாங்க வந்து வெக்கப்பட்டு மண்ணை நோண்டி ரொம்ப கூச்சப்பட்டு நாங்க எஸ்சின்னு ஒரு அம்மா சொல்லுவோம். ஒரு அம்மாட்ட இன்னொரு அம்மாட்ட பக்கத்து வீட்டுல கேட்டா என்ன சொல்லுவோம், நாங்க வந்து தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்லுவோம். இன்னொரு அம்மாட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவோம், அது நாங்க வந்து ஆதி திராவிடம்னு சொல்லுவோம். யாருமே நேரா கூட சொல்ல மாட்டாங்க. அதே இன்னொரு கிராமத்துல போய் நீங்க யாருன்னு கேட்டா துணிச்சலாக எல்லாரும் அவங்க சாதி பெயரை சொல்வார்கள். பட்டியல் சமூகத்தில் இருந்த மக்கள் நீண்ட நெடுங்காலமாக நூறா நூறாண்டுகளுக்கு மேலாக சாதி பெயரை தங்களுடைய சாதியை அடையாளப்படுத்த முடியாமல் இருந்தார்கள். இன்று தேவேந்திர குல வேளாளர் என்ற வரலாற்று அடையாளத்தை மீட்ட பின்பு இன்னைக்கு நம்ம தெருவில் போய் நீங்க யாருன்னு கேட்டா நான் தேவேந்திர குல வேளாளர் என்று இந்த சிறுவனும் சொல்லுவாங்க, பெரியவர்களும் சொல்லுவாங்க. இந்த இது ஒரு சாதிய சமத்துவம். இன்னொருவரால் தன்னுடைய சாதியை வெளிப்படையாக சொல்ல முடிகிறது, எங்களால் சொல்ல முடியும் என்ற அந்த ஏக்கத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு வெற்றி தான் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை ஒழிய சாதி பெருமைக்காக அல்ல. இப்ப போய் கேட்டா அழகா சொல்லுவாங்க, நீங்க யாருன்னு கேட்டா தேவேந்திர குல வேளாளர் என்று. நல்லா புரிஞ்சுக்கங்க, சாதி ஒழிப்பை அரசியலுக்காக நிறைய பேர் பேசுறாங்க. ஆனால் சாதி ஒழிப்பை நடைமுறைப்படுத்துகின்ற செயல்பாடுகளை தேவேந்திர குல வேளாளர்கள் தான் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று வரை இந்த சாதி சமத்துவம் இல்லை. ஒருவனால் வெளிப்படையாக சாதியை சொல்ல முடியும், இன்னொருவனால் சொல்ல முடியாது. அந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு மாறி இருக்கிறது. இது சாதிய சமம். நாளை சாதி இல்லாத ஒரு சமத்துவம் ஏற்படும். அந்த சமத்துவம் பட்டியல் வெளியேற்றத்தில் இருக்கிறது. நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை என்று தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்கிறார்கள். நிச்சயமாக தொழில் அடிப்படையில் சாதி வந்தால் உலகில் உயர்ந்த தொழில் விவசாயத்தை செய்கிற தேவேந்திர குல வேளாளர்கள் எப்படி தாழ்த்தப்பட்டவனாக இருக்க முடியும் என்ற கேள்விதான் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று வரை ஏமாற்றியவர்கள் இப்பொழுது அந்த அச்சத்திற்குள்ளாயிருக்கிறார்கள். இந்த அச்சம் நாளை சமத்துவத்தை ஏற்படுத்தும். அந்த சமத்துவம் தான் தியாகி இமானுவேல் சேகரன் என்ற பெரும் தலைவன் கண்ட கனவு. அந்த கனவு ஒரு நாள் நனவாகும். அதற்கு நாம் பட்டியலை விட்டு வெளியேறுவோம். நாம் பட்டியலை விட்டு வெளியேறி வேளாண் மரபினர் என்ற அடையாளத்தோடு, வேளாண் பழங்குடி என்ற அடையாளத்தோடு நாம் பட்டியலை விட்டு வெளியேறுகிற நாள் சமத்துவம் இந்த மண்ணில் உதிக்கின்ற நாள். அந்த சமத்துவம் வரும். நிச்சயமாக வரலாறு நமக்கு அதை மீட்டு தரும் என்று சொல்லி உங்கள் நேரத்தை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.